முருகப்பெருமான் துணை. மகான் பதஞ்சலியார் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 15.03.2024 வெள்ளிக்கிழமை. பிரணவ ராஜனே அரங்கா, புண்ணிய பலம் கொண்ட தேசிகா, சரவண சுடரேற்றி அருளும் சத்குருவே ஞான தேசிகா, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சோபகிருது சேல் திங்கள் அறிவிக்க ஈரான திகதி புகர்வாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 2ஆம் நாள் 15.03.2024 வெள்ளிக்கிழமை. வாரமதில் பதஞ்சலியார் யானும் வழங்குவேன் உலக நலம் பெற. சோரமின்றி ஞான மக்களாக சுத்த நெறி வழி உலகோர் தேர தேரவே ஜீவ தயவு கூட்டி தேசிகன் ஞானம் அருளிவர அறமாகவே ஏற்று மக்கள் அடிபணிந்து தொடர்ந்து வர வருகவே அவரவர் வாழ்வில் வஞ்சம் சூழ்ச்சி வினை விலகி தருகின்ற குணமும் தயவும் தர்ம சிந்தனையும் பெருகியே பெருகியே கரும வினை வெல்லும். பெரும் தர்மமாக செய்து முருகப்பெருமானும் இறங்கி அருள முழுமையான சக்தி தனை அடைவர். அடையவே அனைத்து மக்களும் அரங்கன் தொடர்பு வழி தடையற தர்ம ஞான வழி தானாக முன்னேற்றம் கண்டு கண்டுமே தீவினை களைந்து கலியில் ஞானிகளாக மாற்றம் தொண்டு வகையே யாவரும் துரித்தகதி கண்டு உயர்வர். உயர்வுடனே உண்மை கொண்ட உயர் ஞானம் சுத்த நெறி தயவு நெறி நிலைத்து நிற்க தரணியோர் சன்மார்க்கவாதிகளாக ஆகவே சக்தி கூடியே அரங்கன் வழி ஞானிகளாக செகமெங்கும் மாற்றம் தனை சித்திகளாகவே புரிவர். புரியவே புண்ணிய பாரதம் முதல் பூவுலகமெங்கும் மாற்றம் தெரிய வரும் ஞான ஆட்சி காலமாக தெரிவித்த துள்ளி ஆசைமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.